மக்களே, இது வந்து பாருங்க, இது நொங்கு. இது நான் இப்போது வேலணையில் எங்களது வீட்டில் இருக்கின்றேன். வேலணையில் உள்ள பனைமரத்திலிருந்து இந்த நொங்கை நாங்கள் வெட்டி வைத்து இன்று நொங்கு குடிக்க குடிக்க போகின்றேன். பாருங்கள், இது பாரம்பரியமான ஒரு உணவு. இந்த நொங்கு வந்து இந்த வெக்க காலத்தில் இந்த நொங்கு குடித்தா உணவு உடம்புக்கு குளிர்ச்சியை தரும். அதில் இந்த உணவு நொங்குல நொங்குல அதிக விட்டமின் சத்துக்கள் இருக்கின்றது. மக்களின் உயிர் வாழ்வதற்கு தேவையான இந்த சத்துக்கள் அதிகம் இந்த இந்த நொங்கு வந்து எங்களோட வெள்ளை பிரதேசத்திலே அதிகம் இருக்கின்றது. இப்போது நான் நொங்கு உங்களுக்கு எப்படி குடிக்கிறோம் காண்பிக்க போனேன்னு பாருங்கள். இதான் இந்த நொங்கு. இந்த நொங்கு வந்து நாங்கள் முதல் நொங்குல இருக்க பூமன் என்று சொல்ற சின்ன மேலே இருக்கின்றது. நாங்கள் உடைத்து எடுத்து போட்டு அந்த போட்டு நாங்கள் அந்த கத்தியால் அப்படி சீவி வெட்டி எடுக்கணும். கத்தியால் கத்தி கத்தி கத்தியும் தீட்டை இல்லை. இப்போ நொங்கு வெட்டியாச்சு. இனி இதை வந்து கொஞ்சம் இந்த நொங்கு கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி தான் போட்டு பாருங்க. இப்படி தான் கத்தியால் எடுத்து கொஞ்சம் ஊற்றினாடியாக கொஞ்சம் இப்படி எடுத்து எடுத்து இப்படி பாருங்க. இந்த இதை இதான் இதான் நொங்கு. நொங்கு இதை சாப்பிட பாருங்க. ஸோ அற்புதம், அருமையாக இருக்குது. தொண்டைக்க போயேக்க அப்படியே குழந்தை கொண்டு போகுது அப்படியே. இதாங்கடா எங்கடா தமிழ் மக்கள்கிட்ட பாரம்பரியமான உணவு. இந்த உணவு பழக்கங்களெல்லாம் இப்போ எல்லாம் கைவிட்டாச்சு. கைவிட்டு நொங்கொண்டா என்னென்னு இப்போ பிள்ளைகளுக்கு நொங்கொண்டா என்னென்னு தெரியாது. பாருங்க, இப்போ எடுத்து கையால் இது கொஞ்சம் ஊற்றி போட்டு எங்களோட முன்னோரெல்லாம் பாருங்கள், இதான் நொங்கு நொங்கு சதை. எங்கள் மண் முன்னோர்கள் எல்லாம் இந்த நொங்குகள் சாப்பிட்டு தான் நொங்கு, பனம்பொருள், பனங்காய், நொங்கு, பொடியல், பனாட்டு இப்படி சாப்பிட்டு தான் நீண்ட காலத்தோட நீண்ட ஆயுளோட நூறு வயது மட்டும் நூறு நூற்றி இருபது வயது மட்டும் வாழ்ந்திருக்கிறார்கள். அப்போ இன்றைக்கு இந்த உணவு பழக்க வழக்கெல்லாம் மாற்றம் அடைந்து கடையில் வேண்டிய உணவெல்லாம் சாப்பிட்டு வீட்டிலேயும் பெரும்பாலான உணவுகள் அந்த உணவு சாப்பிட்ற சமைக்கிற குறைவு, கடை உணவு தான் பெரும்பாலும் வேண்டி சாப்பிட்றது நோயையும் நோய் நொடியும் ஏற்படுத்தி அற்ப ஆயுளிலே போக வேண்டியதுதான். இந்த நொங்கு குடிப்பது எப்படி என்பதை பற்றியும் இந்த உங்களுக்கு காட்டியிருந்தேன். இந்த அருமையான ஒரு சிறந்த உணவு, இயற்கையான உணவு. இந்த காணொலியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். பார்த்து நீங்களும் அங்கே நாம் போகிற இடங்களில் நொங்கு வைப்பார்கள், அதை வேண்டி அதன் சுவையை அறிந்து கொள்ளுங்கள். இதுவரை இந்த காணொலியில் நொங்கு குடிப்பதை பற்றி காண்பித்திருந்தேன். நன்றி, வணக்கம்.